Hello friends, உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு side dish recipe பார்க்கலாங்க. vegetable stew எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. vegetable stew செய்யறதுக்காக இது போல ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டோம். இதில் முந்நூறு கிராம் அளவுக்கு வெள்ளை பூசணிக்காவை தோல் நீக்கி கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துடலாம். இது கூட இரநூறு கிராம் அளவுக்கு மஞ்சள் பூசணிக்காயை தோல் நீக்கி கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். இது கூட இரநூறு கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்க தோல் நீக்கி கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். இது கூட பதினஞ்சு முந்திரி பருப்பை கால் மணி நேரம் தண்ணியில ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கோம், அதை சேர்த்துடலாம். இது ஆப்ஷனல் தாங்க, ஆனால் போட்டீங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டேஸ்டியாக இருக்குங்க. இது கூட ரெண்டு கப் அளவுக்கு ரெண்டாவது தேங்காய் பாலை தண்ணியாக அரைச்சி வடிகட்டி வச்சிருக்கோம், அதை சேர்த்துடலாம். இந்த டைம்ல உப்பு எதுவும் சேர்க்க வேண்டாங்க, ஏன்னா தேங்காய் பால் லைட்டாக திரிய ஆரம்பிச்சிடும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காய்கறிகள் எல்லாம் ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் அளவுக்கு வேகட்டுங்க, வெயிட் பண்ணலாம். இந்த ஸ்டியூவில் இந்த மூணு காய்கறிகளையும் கலந்து செய்கிறப்போ ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அதே போல் மூணு காய்கறிகளையும் சம அளவு எடுத்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வேகட்டும், வெயிட் பண்ணலாம். பாருங்க, காய்கறிகள் எல்லாம் நல்லா முக்கால் பதம் வெந்துருச்சுங்க. இந்த டைம்ல ஆறு பச்சை மிளகாயை இது போல நீல வாக்குல கட் பண்ணி வச்சிருக்கோம், இதை சேர்த்துடலாம். இது வந்து மைல்டான ஒரு ஸ்டியூங்க, அதனால காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், இந்த ஸ்டியூக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு மூணு நிமிஷம் வேக விடலாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த பச்சை மிளகாயோட கலர் மாறாம பார்த்துக்கோங்க. இந்த vegetable stew வந்து இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம், சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. முக்கியமா நல்ல முருகலான தோசை, இடியாப்பம், ஆப்பம் இதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. சாதத்தோட சாப்பிட போறோம்னா நம்ம இது கூட ஊறுகாயும் அப்பளமும் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. பாருங்க, காய்கறிகள் எல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துட்டு ரெண்டாவது தேங்காய் பால்ல இருந்து கொஞ்சம் எடுத்து நல்லா கரைச்சி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கிறோம். இதனால இந்த ஸ்டியூ வந்து ஓரளவு கெட்டியா வருங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடலாம்.
பாருங்க, நம்மள நிறைய பேருக்கு தைராய்டு ப்ராப்ளம், அப்புறம் வந்து அசிடிட்டி ப்ராப்ளம், அல்சர் ப்ராப்ளம் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? அவங்களுக்கு இந்த ஸ்டியூ வந்து ரொம்பவே அருமருந்து மாதிரிங்க. ஏன்னா இதுல வந்து நம்ம சுத்தமான தேங்காய் பால்ல இருந்து எடுக்கிற தேங்காய் எண்ணெய் விட்டு செய்கிறோம். அது வந்து தைராய்டு ஹார்மோனை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணுங்க. அடிக்கடி இதை செய்து சாப்பிடுங்க, ரொம்ப ஹெல்த்தியா இருப்பீங்க. இப்ப பாருங்க, இந்த ஸ்டியூ நல்லா கெட்டியாயிருச்சு. இந்த டைம்ல நல்லா திக்கான முதல் தேங்காய் பால் ஒரு கப் அளவுக்கு விடலாங்க. கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுத்தமான தேங்காய் பால்லேருந்து எடுக்கிற வெர்ஜின் தேங்காய் எண்ணெய் விடலாங்க. இந்த தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா சாதாரண செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயும் விட்டுக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரே ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கிறோங்க. கொதிக்க விட வேண்டாம். இது பாருங்க எவ்வளோ க்ரீமியாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்க, முதல் தேங்காய் பால் சேர்த்து ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துட்டோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான vegetable stew ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்ல டேஸ்டியான vegetable stew ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணிட்டு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஞாபகமாக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.